கோவையில் காலையிலேயே பெரும் விபத்து நிகழ்ந்திருக்கிறது. பள்ளிகளுக்கு ஒட்டுமொத்தமாக விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து பல்வேறு விஷயங்கள் அங்கு அரங்கேறிக் கொண்டிருக்கு. காலை, அதாவது அதிகாலையிலிருந்தே இந்த விபத்திலிருந்து இன்னும் அந்த சாலை மீளாமல் இருக்கிறது. கோவை உப்பிலிப்பாளையம் மேம்பாலத்தில் கேஸ் ஏற்றி வந்த லாரியிலிருந்து டேங்கர் மற்றும் கழன்று விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து கேஸ் வெளியேறி வருவதால் தடுக்கும் முயற்சியில் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விபத்து நடந்த இடத்திலிருந்து 500 மீட்டர் அருகாமையில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கேரள மாநிலம் கொச்சி பகுதியிலிருந்து LPG case ஏற்றி வந்த பாரத் tanker lorry உப்பிலிப்பாளையம் மேம்பாலத்தின் மீது ஏறி காந்திபுரம் நோக்கி திரும்பும் பொழுது லாரியில் இருந்த கேஸ் நிரம்பியுள்ள டேங்கர் மற்றும் கழன்று விழுந்திருக்கிறது. அதில் சேதம் ஏற்பட்டு கேஸ் தொடர்ந்து வெளியேறி வருகிறது. உடனடியாக லாரியில் இருந்தவர்கள் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தண்ணீரை பீச்சி அடித்து வாயு வெளியேற்றத்தை கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றனர். சம்பவ இடத்திற்கு தற்போது உயர் அதிகாரிகள், டிஐஜி, தீயணைப்பு துறையினர் உள்ளிட்ட பலர் அங்கு குவிந்திருக்கின்றனர். டிடெக்டர் வைத்து பார்க்கும் பொழுது அந்த டேங்கர் லாரி விழுந்த இடத்தை சுற்றி முற்றிலுமாக சிகப்பு நிறத்தில் இருந்திருக்கிறது. அந்த அளவுக்கு வாயு வெளியேற்றமானது நிகழ்ந்திருக்கிறது. இதனால் காவல்துறையினர் மேம்பாலத்தில் போக்குவரத்தை தடை செய்து போக்குவரத்தை மாற்றுப்பாதையில் திருப்பிவிட்டுள்ளனர். இந்த பணிகள் முடிவதற்கு கூடுதல் நேரமாகும் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் கேஸ் முழுவதும் வெளியேற்றப்பட்டாலோ அல்லது கேஸ் முழுவதும் தண்ணீரில் கலக்கப்பட்டாலோ தான் பெரும் விபத்து தவிர்க்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விபத்து நடந்திருக்கக்கூடிய உப்பிலிப்பாளையம் மேம்பாலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் புகைப்பிடிக்கவோ தீ பற்ற வைக்கவோ போலீசார் தடை விதித்துள்ளனர். 37 டன் கொள்ளளவு கொண்ட எரிவாயு டேங்கரில் 18 டன் மட்டுமே கொண்டு வரப்பட்டுள்ளதாக லாரி ஓட்டுநர் தெரிவித்திருக்கிறார். அவருடைய கவனக்குறைவின் காரணமாகத்தான் இந்த விபத்து நேர்ந்திருப்பதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த கீழே விழுந்து வாயு கசிவு ஏற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய டேங்கர் லாரியை அப்புறப்படுத்துவதற்காக திருச்சியிலிருந்து மற்றொரு டேங்கர் லாரி மற்றும் கிரேன் வந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் அந்த டேங்கர் லாரி மற்றும் கிரேன் வந்ததன் பிறகு இந்த கீழே விழுந்த கேஸ் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய டேங்கர் லாரி அப்புறப்படுத்தப்படும் என தெரிகிறது. அதற்கு முன்னதாக அந்த வாயுவை அடைக்கக்கூடிய, அதாவது கசிவு நேர்ந்திருக்கக்கூடிய அந்த பகுதியை அடைக்கக்கூடிய பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. அரக்கு மற்றும் சில கெமிக்கல் பொருட்கள் கலந்து அந்த ஓட்டையை சரி செய்வதற்கான அடைப்பதற்கான பணிகள் தற்போது தீவிரமாக நடந்து வருகிறது. முற்றிலுமாக, அதாவது 0.01 மில்லி கூட வாயு கசிவு வெளியேறவில்லை என்பதை உறுதி செய்த பிறகுதான் கிரேன் மூலமாக இந்த டேங்கர் லாரி மற்றொரு இடத்திற்கு மாற்றப்பட்டு தூக்கப்பட்டு கொண்டு செல்லப்படும் அப்படின்னு தெரிய வருகிறது. ஏன் அப்படின்னா கிரேன் மூலமாக டேங்கர் லாரியை தூக்கும் பொழுதோ அல்லது அசைக்கும் பொழுதோ அந்த வாயு கசிவு மீண்டும் நிகழ்வதற்கான வாய்ப்பு இருப்பதால் முற்றிலுமாக அதை தவிர்த்து விட்டு அதை சரி செய்து விட்டு தான் அந்த டேங்கர் லாரி அங்கிருந்து அப்புறப்படுத்தப்படும் என முதற்கட்ட தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது.
Yesterday night after 3 o'clock வந்து ஒரு டேங்கர், இந்த டேங்கரோட கெப்பாசிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்பிஜி கேரி பண்ணக்கூடிய டேங்கர் 18 டன்ஸ் வந்து அதுக்குள்ளே வந்து கேஸ் இருக்குது. அந்த டேங்கரோட வெயிட் வந்து ஒரு 17 டன்ஸ், டோட்டல் ஒரு 35 டன்ஸ் வெயிட் இருக்கிற டேங்கர் வந்து இங்கே அப்சைட் டவுன் ஆக்சிடென்டான தகவல் வந்தது. தகவல் வந்தோடனே காவல்துறையில் வந்து முன்னெச்சரிக்கை ஏற்பாடாக இந்த டிராஃபிக் எல்லாம் நிறுத்திருக்காங்க. எந்த அசம்பாவம் தடுக்கிறதுக்கு வந்து இந்த ஃபயர் சர்வீஸ்க்கு உடனடியாக தகவல் கொடுக்கப்பட்டு இங்கே எந்த ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகாமல் வந்து முன்னெச்சரிக்கை ஏற்பாடு வந்து எடுத்திருக்காங்க. இதில் இமீடியட் சேலஞ்சஸ் நம்ம பார்த்தோம்னா, இதில் உள்ள கேஸ் இருக்கிறதுனால அது உடனடியாக நம்ம க்ரெயின் வச்சு இது வந்து அப்லிஃப்ட் பண்ண முடியல. அதுலேயும் ஒரு சின்ன லீக் இருக்கிறதுனால முதல் எஃபர்ட் வந்து அந்த லீக் அரெஸ்ட் பண்ணுறதுக்கான எஃபர்ட் வந்து எடுக்கப்பட்டது. இந்த டேங்கர் வந்து பாரத் பெட்ரோலியம் டேங்கர் இருக்கிறதுனால உடனடியாக அந்த கம்பெனி ஆஃபீஷியல்ஸ்க்கு தகவல் சொல்லப்பட்டு அந்த கம்பெனி ஆஃபீஷியல்ஸ், IOCL officials, அவங்க சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட்ஸ்னால அவங்க வந்திருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி ஆஃபீஸ்லேருந்து நம்ம வர சொல்லியிருக்கோம் இதுக்கான எவாலுவேஷன் பண்ணுறதுக்கு. அவங்க எல்லாரும் இங்கே முயற்சி எடுத்துகிட்டு அந்த லீக்கேஜ் வந்து இப்போ தடுத்திருக்காங்க. எம்சியில் பல்வேறு டெக்னிக்ஸ் அவங்க யூஸ் பண்ணி ட்ரையல் அண்ட் எரரில் இப்போ அந்த லீக் வந்து மெஜாரிட்டி வந்து தடுத்திருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் அவங்களோட பிளான் ஆஃப் ஆக்ஷன் என்னன்னு கேட்டதுக்கு ஒரு எமர்ஜென்சி ரெஸ்கியூ வெஹிக்கிள் மூலமாக கேஸ் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கான ஏற்பாடு வந்து அவங்க பண்ணணும். அந்த வெஹிக்கிள் திருச்சிலையும் சேலத்துலேயும் தான் அவைலபிள் இருக்குன்னு சொன்னதுனால அங்கேருந்து அந்த வெஹிக்கிள் வந்து வந்துட்டுருக்கு. இப்போது நம்ம லீக்கேஜ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த கண்டெய்னர் வந்து நம்ம ட்ரக்கு கூட இணைக்கக்கூடிய அந்த கப்ளிங் பிளேட் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. அந்த பிளேட் வந்து ரிப்ளேஸ் பண்ணணும். அந்த plate is on the way. அது வந்த உடனே நம்ம டோல்கேட்லேருந்து ஸ்பெஷல் பைலட் வெஹிக்கிள் மூலமாக உடனடியாக கொண்டு வரதுக்கான ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. ஒன்ஸ் அந்த கப்ளிங் பிளேட் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா உடனடியாக இது வந்து க்ரேன் மூலமாக இது ஓரியன்டேஷன் சரி பண்ணி இது BPCL unit இருகூரில் இருக்குது, அங்கே கொண்டு போகிறதுக்கான நடவடிக்கை வந்து எடுப்பாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம சேஃப்டிக்காக நம்ம டிராஃபிக் எல்லா பக்கம் கார்டன் பண்ணியிருக்கோம். இந்த சேஃப்டி காரிடார்க்குள்ளே யாருமே வராமல் நியர்பை இருக்கிற, ஏன்னா இந்த டிராஃபிக் வந்து ரொம்ப இந்த நம்ம ஃப்ளைஓவர் எல்லாமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதுனால டிராஃபிக் இஷ்யூஸு சேஃப்டி இஷ்யூஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நியர்பை இருக்கிற ஸ்கூல்ஸ்க்கு வந்து நம்ம இன்றைக்கி ஹாலிடே விட்டுருக்கோம். பொதுமக்களுக்குமே வந்து காஷன் மெசேஜ் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பக்கத்தில் வந்து இமீடியட் விசினிட்டியில் எதுவுமே இல்லை, கொஞ்சம் தள்ளி தான் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு, கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் இருக்குது. அவங்களுக்கு நம்ம தகவல் சொல்லிவிட்டு இன்றைக்கி ஆப்ரேட் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோம். இப்போ ஃபர்தர் இந்த சேஃப்டி மெஷர்ஸ் இங்கே பார்க்குறதுக்கு fire rescue team, revenue team, police team, industrial safety team, company officials எல்லாமே இங்கே இருக்கிறாங்க. இதுக்கான பாதுகாப்புக்கான அனைத்து மெஷர்ஸ் வந்து இதில் வந்து எடுக்கப்படும்.
எதனால நடந்தது? ஏதாவது ஆக்சிடென்ட்க்கான காரணம் ஏதாவது தெரிஞ்சுக்கா சார்?
அது இனிமேல் தான் அவங்க ஸ்டடி பண்ணுவாங்க. ஏன்னா எவ்ரி ரோடு ஆக்சிடென்ட்டுமே வந்து நம்ம RTO, நம்ம டிராஃபிக் போலீஸு, அந்த டிரைவர் என்கொயரி பண்ணி அது வந்து காஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் ஃபர்தர் நடக்காமல் எடுக்கிறதுக்கு என்னென்ன மெஷர்ஸ் இருக்கோ அது வந்து கண்டிப்பாக எடுக்கப்படும். அது ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணதுக்கப்புறம் வந்து அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம்.
இல்லை வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் சரியில்லையா, இல்லை டிரைவர் ஏதாவது கவனக்குறைவா வந்தாரா?
அது வந்து அது ஃபுல்லாக ஆடிட் பண்ணால் தான் தெரியும். இந்த ட்ரக்கு வந்து இதோட லோடு, இதோட லென்த்து, இந்த ரோட் டிசைனு, அந்த டிரைவர் எப்படி ஓட்டிகிட்டு இருந்தார், இதெல்லாம் வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் முடிச்சுட்டு வந்து முழு தகவல் வந்து சொல்லப்படும். எவ்வளோ நேரம்னு கேட்டிங்க, ஒரு 2 to 3 hours நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் கிளியர் பண்ணுறது. Okay, thank you.
மொத்தம் எவ்வளோ ஸ்கூல்ஸ் சார் லீவ்?
ஒரு 8 to 10 schools இருக்குது. லிஸ்ட் நான் PROக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், உங்களுக்கும் கொடுக்க சொல்லிடுறேன். அது காலையில் CEO மூலமாக சம்மந்தப்பட்ட ஸ்கூல்ஸ்க்கு வந்து தகவல் சொல்லப்பட்டது. Okay, thank you, thank you.